சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிறிய சம்பவத்தில் என் லைஃப்பில் நடந்த காரியத்தை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நான் குடும்பமாக, நான் என் கணவர், பிள்ளைகள் எல்லாருமே குடும்பமாக இங்கே வந்து ஒரு கப்பல் பிரயாணம் போயிருந்தோம். க்ரூஸ் அப்படின்னு ஒரு கப்பல் பிரயாணம் போயிருந்தோம். மூணு மூன்று நாள், மூன்று இரவு நான்கு பகல் அப்படி வந்து போயிருந்தோம் ஒரு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்பாக. அப்படி நாங்கள் வந்து வீட்டிலேருந்து ஹாப்பியாக கிளம்பி அந்த ஹோட்டல் ரூமுக்குள்ளே நுழைஞ்சிருக்கோம். இன்னும் கப்பலை வந்து எடுக்கலை கரையிலேருந்து, அதனால சிக்னல் கிடைக்கும். ஒன்ஸ் கப்பலை எடுத்துட்டாங்க அதுக்கப்புறம்னா அவங்களுக்கு வந்து இன்டர்நெட்லாம் கிடையாது. நம்ம எப்படி ஃப்ளைட்டில் போனால் கிடைக்காத மாதிரி கிடைக்காது. அப்போ போய் இறங்கின உடனே வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் நாங்கள் வந்து தகவல் சொன்னோம், நாங்கள் வந்து வந்துட்டோம், இன்னொரு மூணு நாள் நாங்கள் வந்து உங்கள் கூட தொடர்பு கொள்ள மாட்டோம்னு. அப்போது வந்து எங்கள் அப்பா என்கிட்ட சொன்னாங்க, எங்கள் சொந்தத்தில் ஒரு சகோதரி கோவிட்னால் பாதிக்கப்பட்டு மரண தருவாயில் இருந்தாங்க. சென்னையில் வச்சு பார்த்து அது வந்து முடியாமல் திரும்ப மதுரைக்கு கொண்டு வந்து ரொம்ப தீவிரமான பிரிவில் ரொம்ப கஷ்டப்பட்டு மூச்சுடவே முடியாது. அப்போல்லாம் வந்து அந்த பர்சன்டேஜ் ஆஃப் வந்து ஆக்சிஜனை வந்து கால்குலேட் பண்ணுவாங்க. சிக்ஸ்டி கிட்ட வந்துடுச்சு அவங்களுக்கு. அப்போது அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கிறாங்க. எல்லாரும் ரொம்ப கலங்கி போனாங்க. எங்கள் அப்பா சொன்னாங்க, நீ ஜெபிச்சுக்கோமா அப்படின்ட்டு, சரி சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க, அவளுக்காக ஜெபிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. அப்போது அன்று இரவு வந்து அன்று இரவில் அடுத்த நாள் காலையில், ஏன்னா அன்றைக்கி நாங்கள் வந்து அங்கே கப்பலை சுற்றி பார்க்குற காரியங்கள் அதெல்லாம் இருந்தது. அடுத்த நாள் காலையில் நான் அதிகாலையில் தனி ஜெபம் பண்ணேன் கர்த்தர் சமூகத்தில். அப்படி வந்து அந்த சகோதரிக்காக ரொம்ப பாரம் வந்தது. அப்போ நான் ஜெபிச்சேன். அப்போ வந்து ஜெபிக்கும்போது கர்த்தர் உள்ளுக்குள்ளேருந்து ஒரு வசனம் கொடுத்தார். இனியும் ஏந்துவேன், இனியும் சுமப்பேன், தப்புவிப்பேன் அப்படின்னு வசனம் இருக்குது. அந்த வசனத்தை கொடுத்தார். அந்த வசனம் கிடைச்ச உடனே மனசில் ஒரு பெரிய சமாதானம் வந்தது. அதுக்கப்புறம் அந்த சகோதரி மேலே எனக்கு ஒரு பெரிய பாரமும் இல்லை, வருத்தமும் இல்லை. சமாதானத்தோடு நான் வந்து அந்த மூன்று நாள் வந்து கப்பலை சந்தோஷமாக நாங்கள் வந்து செலவழித்தோம். திரும்ப வந்து நான்காவது நாள் காலையில் கப்பல் வந்து துறைமுகத்தில் நின்றுச்சு. அப்போ எங்களுக்கு சிக்னல் மறுபடியும் கிடச்சிது. அப்போ கிடச்ச உடனே முதல்ல எங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி அந்த சகோதரியுடைய நிலைமையை விசாரித்தேன். அவங்க ஆபத்தான நிலைமையிலேருந்து தாண்டிட்டாங்களாம், இனி எந்த பிரச்சனையும் இல்லைன்னு வந்து டாக்டர் சொல்லிட்டாங்க, இப்போ வந்து ஆக்சிஜன் லெவலும் நல்லா ஏறிட்டு அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சமாதானமாக இருந்தது. க நம்ம வந்து இது வந்து எனக்காக நான் செஞ்ச ஜெபம் இல்லை, நான் அந்த சகோதரி கிட்ட போய் நான் உங்களுக்காக ஜெபிச்சேன்னு சொல்ல போகிறதில்ல. அவங்களுக்காக யாரோ ஒருத்தர் ஜெபிக்கிறாங்கன்னு அந்த ஐசியூவில் இருக்கிற அவங்களுக்கும் தெரியாது, வெளியில் அங்கலாய்க்கிட்டு இருக்கிற அந்த உறவுகளுக்கும் தெரியாது. ஆனால் கர்த்தர் நமக்கு எங்கேயோ இருக்கிற நமக்கு அந்த பாரத்தை கொடுத்து ஜெபிக்க வைப்பார். நம்ம செய்கிற ஒவ்வொரு ஜெபத்துக்கும் ஒரு பலன் இருக்குது. அந்த ஜெபத்துக்கு கர்த்தர் ஒரு பதிலை வைத்திருக்கிறார். நம்ம உண்மை உள்ள இருதயத்தோடு அழுது நம்ம வந்து ஜெபிக்கும்போது நிச்சயம் ஒரு சமாதானமும் ஒரு தேறுதலும் நமக்கு கிடைக்கும். அது கர்த்தருடைய வார்த்தையா இருக்கும், இல்லை கர்த்தருடைய பிரசன்னமாக இருக்கும். நம்ம குழந்தைங்க அழுதா நம்ம வந்து தேற்றுகிறோம் இல்லையா, அதே போல தான் கர்த்தருடைய பிரசன்னமும் நான் வந்து நம்மளை தேற்றும். நம்ம அநேக காரியங்களாக கர்த்தர் நம்மளோட பேசுகிறத பார்த்துக்கிட்டு வரோம். இப்படி எப்படி பேசுவார் கர்த்தர், நான் வந்து இன்னும் எப்படி வந்து கர்த்தர் பேச தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு நம்ம வந்து இன்னும் குழம்ப வேண்டாம். நம்ம வந்து கர்த்தரை நோக்கி, கர்த்தாவே நீங்க என் கூட பேசணும் அப்படிங்கிற விருப்பம் மட்டும் இருந்து நம்ம நடந்துக்கிட்டே கர்த்தரை நோக்கி து துதிச்சுக்கிட்டு இருந்தாலும், நம்ம ஏதோ ஒரு வேலை பார்த்துக்கிட்டே கர்த்தரை வந்து என்னப்பா இப்படி இருக்கு, இன்னும் என்னப்பா அப்படி ஆகும், இது என்ன, இது இது என்னவாய் போய் முடியுமோன்ட்டு நம்ம ஒருவேளை உட்கார்ந்து பிரேயர் உபவாசம் இருந்து முழங்கால் போட்டு தான் ஜெபிச்சாதான் பேசுவாருன்னு இல்லை. நம்ம அவர் நம்மளோடு பேசணும், நான் என் இருதயத்தில் இருக்கிற எங்கள் அப்பா கிட்ட நான் ஊற்றணும், எங்கள் அப்பாவோட வாயிலிருந்து வர்ற வார்த்தையை பெற்றுக்கொள்ளணும்னு நமக்கு ஒரு நினைப்பு இருந்தா நிச்சயம் அவர் நம்மளோட பேசுவார். ஒருவேளை ஆரம்பத்துல உங்களுக்கு அது வந்து அஹ், புரிந்து கொள்ள முடியாம இருக்கலாமே ஒழிய அவர் வந்து ஆரம்பத்துல பேச மாட்டாரு, பின்னாடி தான் பேசுவாருன்ட்டு இல்லை. எப்போதுமே கர்த்தர் நம்மளோட பேசிக்கிட்டு தான் இருக்கார். அநேக முறைகளில பேசுகிறார். இப்போ வந்து சில முறைகள் நம்ம வந்து ஒரு மூன்று வாரமா பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதையும் தாண்டி இன்னும் அநேக முறைகள் இருக்கலாம். ஆஹ் நான் எனக்கு இன்னும் ரீகால் பண்ண முடியல. உங்க ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் இன்னும் அற்புத விதமாக இதை விட பிரமிப்பான முறையில வந்து உங்க கூட பேசியிருக்கலாம். அது வந்து நீங்க வந்து மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணும்போது அப்பதான் வந்து வெளியே வரும். அதனால நம்ம வந்து கர்த்தர் நம்மளோட எல்லா விதத்திலும் இடைப்படுவார், எல்லா விதத்திலும் நம்மளோட பேசுவார். ஆஹ் நம்ம தான் வந்து நம்ம இருதயத்தை சென்சிட்டிவா வச்சுக்கணும். ஒரு குழந்தை வந்து ஆஹ் ஒரு ஒரு வாலிப மகள் அவளுடைய வாலிப நாட்கள்ல மன விருப்பப்படி இருப்பா. ரொம்ப பொறுப்பா இருக்கணும் அப்படிலாம் தோணாது, நல்ல வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும்னு தோணும். அதே மனைவியாகி தாயாகும்போது அந்த குழந்தையுடைய கை கால் அசைவுக்கு கூட அந்த அம்மா உடனே எந்திரிச்சிருவாங்க. அஹ் எப்படி அந்த அம்மா கை கையை தானே பாப்பா அசைச்சா உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, அந்த அம்மாவுக்கு அந்த சென்சிட்டிவ் சென்சிட்டிவ் இயர்ஸ், சென்சிட்டிவ் அந்த அந்த ஒரு தன்மை வந்து கர்த்தர் வந்து கொடுத்திருக்கிறார். அஹ் ஊன்னு தான் பிள்ளை சொல்லும், டபார்னு எந்திரிச்சு உட்காந்துருப்பாங்க. எப்படி அந்த அம்மாவுடைய முழு மனது, முழு இருதயம், ஃபுல் பாடி எல்லாமே அந்த குழந்தை மேலதான் இருக்கு. அதனால அந்த குழந்தையோட சத்தத்தை கேட்க முடியுது. அதே போலதான் நாமும் முழு ஆத்மாவோடு, முழு இருதயத்தோடு, முழு சிந்தையோடு நம்ம வந்து கர்த்தர் சமூகத்துல அமரும்போது கர்த்தருடைய பேச்சை, கர்த்தருடைய சத்தத்தை நம்ம கேட்க ஆரம்பிப்போம். தொடர்ந்து வந்து நம்ம வந்து செபிப்போம், வேதம் வாசிப்போம், கர்த்தர் சமூகத்துல நம்ம நிற்போம். ஆஹ் நம்ம வந்து தொடர்ந்து ஒருத்தர்கிட்ட பேசுனா தான் அந்த சைட்ல இருந்து நமக்கு ரிப்ளை கிடைக்கும். நம்ம வந்து கம்யூனிகேஷனே பண்ணாம திடீர்னு என் கூட கர்த்தர் பேசணும் அப்படின்னா கர்த்தரால நம்மளோட இடைப்பட முடியாது. உங்களுக்கு அநேக சத்தியங்கள் தெரியும், இது ஜஸ்ட் ரிமெம்பரன்ஸ், அவ்வளவுதான். God bless you.